வீடியோக்காக சொல்லலைங்க, உண்மையாலுமே நான் இன்றைக்கி சொல்ல போகிற ரெமெடி வந்து உங்களோட கலர் டோனை வந்து மூணு மடங்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். மோஸ்ட்டாக என்கிட்ட நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குற ஒரே கொஸ்டின் என்னென்னா, கருப்பாக இருக்கிற ஸ்கின் டோன் வந்து சேஞ்ச் ஆகி நான் கலர் ஆகணும், ஃபேஸில் வந்துட்டு நிறைய பிளாக் டாட்ஸு, அப்புறம் கருந்திட்டுகள், பிளாக் பேச்சஸ், இந்த மாதிரிலாம் டார்க்கர் ஸ்கின்னாக இருக்கேன், எல்லா ரெமடியும் ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு வந்துட்டு சேஞ்சஸ் தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, அப்படி இருக்கவங்களுக்குலாம் எனக்கு வந்து சூப்பரான ஒரு ரெமடி வந்து ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஃபேஸுக்கு இது வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மட்டும் போட்டிங்கன்னா போதும். பாருங்கள், என்னோடய ஃபேஸில் கூட எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு இப்போ தான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்தேன். இது போடுறதுக்கு முன்னாடி என்னோட ஃபேஸ் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ போட்டதுக்கப்புறம் என்னோட ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு க்ளோயிங் ஆகும் அண்ட் எந்த அளவுக்கு வந்துட்டு கலர் சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்க்க முடியும். ஸோ ஓகே, இப்போ வந்து இந்த எக்ஸ்க்ளூசிவாக கலர் கம்மியாக இருக்கவங்களுக்கு இந்த பேக் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எந்த பிரச்சனை ஃபேஸில் இருந்தாலும் அவங்களும் இந்த பேக் வந்து ட்ரை பண்ணலாம். வாவ் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. எனக்கு புரியுது, கலர் கம்மியாக இருந்தால் எந்த ஒரு விஷயமும் முன்னாடி போய் நின்று பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து தயக்கமாக தான் இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பேக் வந்து ட்ரை பண்ணுங்கள். டெஃபினட்டாக தொடர்ச்சி யூஸ் பண்ணும்போது அருமையான ரிசல்ட் வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து நம்பவே மாட்டீங்க. அப்படி உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து என்னை திட்டிடலாம் கமெண்ட் செக்ஷனில் வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி இருந்தால் போதும். நல்லா ரெட்டாக பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ஃபேஸுக்கு போடும்போது உங்கள் முகத்தை வந்து அப்படி ஒரு பளபளப்பாக்கிடும். தக்காளி ஜூஸ் வந்து உங்களோட கருமையை, நாள்பட்ட மங்கு, மரு, அப்புறம் வந்து பிளாக் டாட்ஸ், தேவையில்லாத முக பிரச்சனை, பரு, இது எல்லாத்தையுமே வந்து நீக்கிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு உங்கள் முகத்தை க்ளோயிங்காகவும் வச்சுருக்கிறது இல்லாமல் ரெண்டு மூணு மடங்கு நல்லாவே கலர் வந்து இன்க்ரீஸ் ஆகும் தொடர்ச்சி யூஸ் பண்ணும்போது. இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி எதுவும் சேர்த்தாதீங்க, அப்படியே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்கோன்னு. இந்த ஜூஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு. ரொம்பவுமே வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி திக்காக இருந்ததுனா தான் நம்மளோட பேக் வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து கிடைக்கும். இப்போது அது அப்படியே இருக்கட்டும். இது கூட வந்து நம்ம செம்பருத்தி பூ வந்து சேர்த்திக்க போகிறோம். நிறைய பேர் வந்துட்டு கொஸ்டின் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, செம்பருத்தி பூ இல்லைன்னா என்ன பண்ணுறது அதுக்கு பதிலாக அப்படின்னு. நீங்கள் செம்பருத்தி பவுடர் வந்து ஆன்லைனில் கூட கிடைக்குது, அதை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி செம்பருத்தி பூவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து நேச்சுரலாக இருக்கும். இந்த பூ நடுவில் இருக்க மகரந்தம் அப்புறம் காம்பு இது எல்லாத்தையுமே வந்து நீக்கி எடுத்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் டு எயிட் நம்பர்ஸ் வர மாதிரி வேப்பையில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்காக சேர்த்துறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பிம்பிள் ப்ராப்ளம்ஸ்னால ரொம்பவே வந்து கஷ்டப்படுவீங்க. பிம்பிள் போனதுக்கப்புறம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்பாட் மாதிரி ரொம்ப நிரந்தரமாக இருக்கும். அதை வந்து இது அப்படியே நீக்கிரும். இந்த இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு செம்பருத்தி பூவும் ஒரு எட்டு லீவ்ஸ் வேப்பந்தலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு க்ளீனான மிக்சர் ஜாரில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ பால் ஊற்றி தான் அரைக்க போகிறோம். தண்ணி ஊற்றிடாதீங்க. இது வந்து மாட்டுப்பால், நீங்கள் ஆவின் பால் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பசும்பால் யூஸ் பண்ணும்போது ஸ்கின்ல உள்ள டெட் செல் லேயர்ஸ்லாம் அப்படியே வந்து நீக்கிடும். அரை டம்ளருக்கும் கம்மியாக ஆட் பண்ணிங்கன்னா போதும். பால் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது பாருங்கள், ஜெல் கன்சிஸ்டன்சி மாதிரி இருக்கும். எடுத்து அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே கீழே விழுகும். இது செம்பருத்தி பூ வந்து நிறைய டார்க் ஸ்பாட்ஸ் இருக்குது ஃபேஸில் அப்படின்னா அப்படியே ஃபேட் அவுட் பண்ணிடுங்க. அதே மாதிரி கலரையும் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டே வரும் தொடர்ச்சி யூஸ் பண்ணும்போது.
இப்போ அரைச்சது வந்து அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மிக்ஸி வந்துட்டு அப்படியே இருக்கட்டும், அதில் வந்து இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது நமக்கு. அடுத்தது பிக்மெண்டேஷனை ஃபுல்லாக கம்மி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து உளுந்துக்கு வந்து நிறையவே இருக்குது. இதை நான் வந்து பாருங்கள் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் மிக்ஸி ஜாரில். ஸோ நான் வந்துட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுன்னா எப்பப்பெல்லாம் வேணுமோ அப்போல்லாம் வந்து எடுத்துக்குவேன். இப்போது இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தக்காளி ஜூஸ் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பேக் கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. அண்ட் நிறைய பேர் ரொம்பவே என்கிட்ட கேட்குறது என்னென்னா, சிறு வயதுலேயே வந்து வயசான தோற்றமும் சுருக்கமும் ஃபேஸில் வந்து தெரியுது அப்படின்னு. அதுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் கடலை மாவும் அதே மாதிரி இப்போ தக்காளி ஜூஸ் ஆட் பண்ணி நல்லா பேக் கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு த்ரீ டு ஃபோர் ட்ராப்ஸ் வந்து லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் வந்து முகக்கருமையை அப்படியே எடுக்கும், கழுத்து கருமை, மூக்கு ஓரத்தில் பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு கருப்பாக அப்படியே அழுக்கு படிஞ்சிருக்கும், அது எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிவிடும். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து பேக் வந்து போடுறதுக்கு பாருங்கள் ஒரு மாதிரி பொறு பொறுன்னு இருக்குது. அதனால் நான் இதை வந்து இன்னொரு தடவை மிக்சர் ஜாரில் வந்துட்டு போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அண்ட் ரொம்ப பேர்த்துக்கு நீண்ட நாளாக இருக்க மங்கு, கழுத்துக்கு பக்கமாக இருக்கிற மரு, தலை பரு, தழும்பு, வாய் சுற்றி கருப்பு, கழுத்து கருமை, அண்ட்ரை டார்க் சர்க்கிள், கண் ஓரத்தில் சுருக்கம், நெற்றி சுருக்கம் எல்லாமே சுத்தமாக நீக்கிடுங்க. பாருங்கள், ரொம்பலாம் அரைக்கல, ஒரே ஒரு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்து ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபேஸில் வந்து போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நிறைய பேர் கேட்பீங்க இது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாமான்னு. கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஆனால் ஒரு வாரம் தான் ஸ்டோர் பண்ணிக்க முடியும்.
முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம்.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து எந்த பேக் போட்டாலுமே செட் ஆகலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது வந்து அருமையான ரிசல்ட் வந்து கொடுக்கும்.
இது போ.
பாடிலாம் வந்து நல்லாவே கலராக இருக்கும், ஃபேஸ் மட்டும் வந்து டேன் ஆகிருக்கும். ஏன்னா வெயிலில் வந்து போய் பயங்கரமாக வந்து ஃபேஸ் டேன் ஆகிருக்கும். ஸோ அவங்களுக்குலாமே வந்து இது போடும்போது பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் விட்டு கழுவும் போது சன் டேன் வந்து ஃபேட் ஆகிறது நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். சின்ன சின்ன பிள்ளைங்களாம் பார்த்திங்கன்னா வெயிலில் போய் விளையாடுங்க, நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ அவங்களுக்கு இந்த பேக் வந்து பிடிச்சி உட்கார வச்சு போட்டு விட்டிங்க அப்படின்னா அதோட ரிசல்ட் வந்து அமேசிங்காக இருக்கும். அது நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவை ட்ரை பண்ணும்போது குழந்தைங்களோட ஃபேஸ் வந்து நல்லாவே கலர் ஆகிறது வந்து பார்க்க முடியும். ஸோ இது வந்து யார் வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கழுவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் காட்டுறேன். என்னோடய ஃபேஸில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து க்ளோயிங் வந்து தெரியுது அப்படின்னு. நான் வந்து அங்கே பேசி தான் ரெக்கார்ட் பண்ணேன். ஆனால் பக்கத்தில் வந்து கொஞ்சம் நாய்ஸ் இருந்ததுனால நான் வந்து இப்போ டப்பிங் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு தடவை போடும்போதே எனக்கு வந்து நல்ல கலர் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பேக் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வேறு எதுவுமே நீங்கள் ட்ரை பண்ண தேவையில்லை, நல்லாவே வந்து ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்து ஒரு ஒன் மந்த் அந்த மாதிரி போடும்போது எனக்கு நல்லா ஷேட் இம்ப்ரூவ்மெண்ட் ப்ளஸ் க்ளோயிங் நல்லா தெரிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.